வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு முடி வளர்ச்சிக்கு ரொம்பவே உதவுதுங்க. அந்த ரெண்டு எண்ணெய் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய். இந்த ரெண்டு வந்து எல்லா ஹெர்பல் ஆயில்லையுமே சேர்ப்பாங்க. அதே மாதிரி கூந்தல் வந்து நல்லா ஆரோக்கியமாக வளரணும், நம்மளுக்கு வந்து முடி உதிரக்கூடாது, முடி முடி வந்து உடையக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நல்லா ஆரோக்கியமாக வளர்கிறதுக்கு வெந்தயம், மருதாணி, கருவேப்பிள்ளை, செம்பருத்தி பூ, சீகக்காய் இது வந்து கண்டிப்பாக வேணும். இந்த ரெண்டு வச்சு தான் நம்ம வந்து ஹெர்பல் ஆயிலே தயாரிப்போம். இது வந்து கூந்தலில் உள்ள, அதாவது முடியில் உள்ள எல்லா பிரச்சனைக்கும் இது தடுக்க உதவுது. இந்த மூலிகை பொருட்கள் வந்து கூந்தல் உதிர்வு, பொடுகு மற்றும் வறண்ட முடி பிரச்சனைகளை போக்க கூந்தலுக்கு நல்ல போஷாக்கு, நல்ல ஒரு ஊட்டச்சத்து கொடுக்கறதுக்கு இது ரொம்ப உதவியாக இருக்குது. இந்த எண்ணெய் எப்படி தயாரிக்கலாம்னு பார்க்கலாங்களா? ஹெர்பல் ஆயில் தயாரிக்கிறதுல நம்ம இப்போ ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா செம்பருத்தி தேங்காய் எண்ணெய். இப்போ செம்பருத்தி தேங்காய் எண்ணெயில் வந்து நம்ம வந்து மூணு பொருள் சேர்க்க போகிறோம். அது என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு இதுக்கு முக்கியமானது என்ன தேவைப்படும்? செம்பருத்தி. அந்த செம்பருத்தி பூ வந்து வாடினாலும் பரவாயில்ல, இல்லை ஃப்ரெஷ்ஷாக எடுத்தாலும் பரவாயில்ல, ஒரு நூறு கிராம் எடுத்துக்கோங்க. செம்பருத்தி இலைகள் அது வந்து ஒரு ஐம்பது கிராம் எடுத்துக்கோங்க. அப்புறம் தேங்காய் எண்ணெய் இது வந்து ஒரு இரநூத்தி ஐம்பது மில்லி லிட்டர் எடுத்துக்கோங்க. இதை மூணும் வச்சு நம்ம இப்போ செய்ய போகிறோம். இது எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ செம்பருத்தி பூவையும் இலையையும் ஒரு மிக்சியில் சேர்த்து நல்லா ஒரு நல்லா பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி வச்சுக்கோங்க. அப்புறம் ஒரு கனமான பாத்திரத்தை வந்து நீங்கள் ஸ்டவ்லேயோ அல்லது கேஸ் அடுப்புலையோ வச்சு சிம்லேயே வச்சுக்கோங்க. அது வந்து நல்லா சூடு ஆனதுக்கு அப்புறம் அதில் வந்து இந்த பேஸ்ட்டை நம்ம அரைச்சி வச்சோம் தெரியுமா, அந்த பேஸ்ட்டை போட்டு நல்லா நீங்கள் கிளறி விட்டுக்கிட்டே வாங்க. அது நல்லா ஒரு டென் மினிட்ஸுக்கு நல்லா வாசனையாக வரும். அது வந்ததுக்கப்புறம் அதை நல்லா இறக்கி வச்சுட்டு அதை நல்லா வடிகட்டி வச்சு ஆறணும். ஆறுனதுக்கப்புறம் அதை வடிகட்டி ஒரு பாட்டிலில் சேர்த்துக்கோங்க. அப்புறம் நீங்கள் தலைக்கு குளிக்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடி நீங்கள் அந்த இதை தலையில் தேய்ச்சிட்டு நல்லா ஊற வச்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து குளிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லா ஒரு ரிசல்ட் கிடைக்கும். இது வந்து வாரத்துக்கு ரெண்டு முறை செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்குங்க. இது வந்து செம்பருத்தி ஆயில் தயாரிக்கிறது. நம்ம வந்து அடுத்து வந்து அடுத்த வீடியோவில் எந்த ஆயில் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு முடி வளர்ச்சிக்கு இருக்கும் அப்படின்னு நம்ம அதுக்கேற்ற மாதிரி நான் வீடியோ போடுறேன். நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள் உங்களுக்கு எந்த ஆயில் வேணும் அப்படின்னு நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு வீடியோ போடுறேன். நம்ம SHIVANYA Green Organic சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட் எப்பயும் எங்களுக்கு தேவைப்படும். Thank you.